லொக்கேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க ஒரு tea ஷாப்புக்கு. இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளோட்டிங் இருக்கணும், மக்கள் நடமாட்டம் நிறைய இருக்கிற இடத்துல தான் வந்து நம்ம அந்த tea ஷாப் வைக்கணும். Premium taste. So எத்தனையோ tea கடை இருக்குது, நம்ம tea கடைக்கு ஏன் வந்து கஸ்டமர் வரணும்? அப்போ நம்ம டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அப்புறம் சர்வீஸ் வந்து குயிக்காக இருக்கணும். ஒரு 100 கஸ்டமர் வர்றாங்கன்னா இந்த ரெகுலர் டீக்குன்னே ஒரு 40 பேரோ 50 பேர் வந்துருவாங்க. இந்த ரிமைனிங் நீங்கள் 50 பேர் வந்து நீங்கள் தக்க வைக்கணும்னா இந்த மாதிரி ஜிஞ்சர் tea, மசாலா tea, ஏலக்காய் tea இந்த மாதிரிலாம் வந்து அதுக்காக வர்ற ஒரு 20 கஸ்டமரோ 30 கஸ்டமரு அதெல்லாமே நம்ம என்ஷூர் பண்ணணும். பன் பட்டர் இருக்கான்னு கேட்பாங்க, சமோசா பப்ஸ் எல்லாம் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்காக சில கஸ்டமர் வருவாங்க. இந்த காம்போ எடுக்கிறதுக்காக வேண்டிய கஸ்டமர் வருவாங்க. நீங்கள் வெறும் tea கடை மட்டும் வச்சிருந்தீங்கன்னா ஓகே இந்த கடையில் வந்து tea மட்டும் தான் இருக்கும், பப்ஸ் இருக்காது, சமோசா இருக்காது, வடை இருக்காதுங்கிற மாதிரி வரமாட்டாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். அண்ட் then வந்து மந்த்லி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இதில் 70,000லேருந்து 80,000 எடுக்கலாங்கிற மாதிரி. அதனால தான் நிறைய பேர் tea ஷாப் ஆரம்பிக்கணுங்கிறாங்க. ஏன்னா அது மினிமம் கேரண்டி. என்ன tea கடை இல்லாத இடத்துல நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஆல்ரெடி ஒரு கடை இருக்குது அங்கே ஓடிட்டு இருக்குன்னா நீங்கள் பக்கத்தில் போய் ஆரம்பிச்சிங்கன்னா அது அவங்களுக்கும் ரன் ஆகாது, அப்புறம் உங்களுக்கும் ப்ராஃபிட் இருக்காது.